நமது வாழ்க்கையில் நண்பன் மற்றும் விரோதி இருவருமே மகத்துவமானவர்கள்தான். மிக ஆழமாக நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால் ஒவ்வொரு நொடியும் நாம் நமது நண்பனை பற்றியும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம், நமது விரோதியை பற்றியும் சிந்திக்கிறோம். நம்முடைய அனைத்து செயல்களும் நம்முடைய நண்பனின் நலனுக்காக இருக்கும் அல்லது விரோதியின் அழிவிற்காக மட்டுமே தான் இருக்கிறது. நாம் நமது வாழ்நாளின் அனைத்து இடத்திலும் நண்பர்களுடன் இருக்கிறோம் அல்லது விரோதிகளை எதிர்த்துக் கொண்டிருக்கிறோம். தன் விரோதி மகிழ்ச்சியுடன் இருப்பதை எவரும் விரும்புவதில்லை. அனைவரும் தன் விரோதியை அழிக்கத்தான் விரும்புகிறார். தனது விரோதியை அழிப்பதற்கு ஒருவர் அனைத்து முயற்சிகளையும் செய்கிறார். உடல் அளவிலும் சரி, மனதளவிலும் சரி, தன் விரோதியை காயப்படுத்த அனைவரும் விரும்புகிறார்கள். ஒருவேளை நான் இன்று உங்கள் விரோதியை அடியோடு அழிக்க ஒரு அற்புதமான மந்திரத்தை கற்றுத்தருகிறேன் என்று கூறினால் என்ன செய்வீர்கள்? அந்த அற்புதமான மந்திரம்தான் நட்புறவு. உங்கள் அனைத்து விரோதிகளையும் உங்கள் நண்பர்களாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் விரோதியும் விரோதமும் தானாக அழிந்துவிடும்.